சாப்டர் ஸ்டார்டிங்கில் டேய் நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், சும்மா நோய் நோய் நோயின்னு சோட உருவம்னா முதல் வெட்டும் வாய்க்கு தாண்டா. அதுக்கப்புறம் டேய் என்னடா தம்பி வயசாகுது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தைரியம் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தது இல்லையே, நம்பிக்கைலாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிருக்கான். ஓ அந்த யூஸ்லெஸ் யூஸ்லெஸ் ஸ்கில், உன்னோட மூதாதையர்கிட்ட இருந்து வந்த பேர் என்னவோ சொல்லுவியே அந்த ஸ்கில். டேய் தம்பி பவர்னா உனக்கு என்னன்னு தெரியுமா, நான் காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணுறாரு அவர். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஷாக் தான் அங்கே. டேய் டேய் இந்த பவர், இந்த இந்த பாஸ்டர்ட்டுக்கு இந்த பவர்னால் எப்படி தெரியும், எப்படி யூஸ் பண்ணுறான், இது இன்னமும் எனக்கு விசித்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரைஸ் ஸ்கிலிட்டன் நைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமன் பண்ணுறான். அங்கே இருக்கிற பிணங்கள்னு சொல்லிக்கலாம் நம்ம, அதெல்லாம் அப்படியே உயிர் வந்துச்சு. ஆமாம் உயிர் தேடுது, உயிர் தேடி நின்றுட்டு இருக்கு, நின்றுட்டு கத்திட்டு வேறு இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோ இதுங்களாம் கோஸ்டா இல்லை இதுங்களாம் பிணங்கள் தான், இது யாரோ கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனா நினைக்கிறான்னா, ஓ இதெல்லாம் தான் அஜின்ஸா அப்படின்னு நம்ம ஹீரோ சந்தேகமாக நினச்சி பார்த்துட்டு இருக்கான். இதில் இந்த பேருக்கு நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம வச்சுக்க வேணாம். மம்மீஸ் பிணங்கள் அந்த மாதிரி எதனா ஒன்று வச்சுக்க வேண்டியது தான் நீங்கள். டேய் தம்பிங்களா அவனை கந்தல் குழம்பு முடிச்சு விட்ருங்கடா அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மம்மீஸ்லாம் என்ன பண்ணுங்கன்னா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போதுங்க. நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி ஸ்கீட்டன் வாரியர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தத்துக்கிறாங்க. இங்கே இருக்கிற மொத்த மம்மீஸும் தூக்கி போட்டு சொல்லுறாங்க. இவங்ககிட்ட கொஞ்சம் கேஆஸ் எனர்ஜி அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ம் எப்படி இருந்தாலும் எனக்கு தோக்கடிக்க போகிறது இல்லை. அதுக்கப்புறம் ஸ்கீட்டன் வாரியரும் அங்கே இருக்கிற மொத்த மம்மீஸையும் முடிச்சுட்டு மாசாக போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஆச்சரியப்படுறாரு, என்னடான்னு பார்த்தா அவர் போட்டு தள்ளின எல்லா மம்மீஸும் வந்து திரும்பவும் அவரே அட்டாக் பண்ணுது, என்ன பண்ணுவார் அவர். அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோவும் என்னடா ஒவ்வொரு மம்மிஸ் மம்மியும் ஒரு ஜினித் அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ஜின் ஜின்னு வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, இது ஈஸியாக தோக்கடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், ம் வேறு மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். சரி அதை விடு, என்ன இந்த ஓல்டு மேன் அவ்வளோ நேரமாக ரிலாக்ஸாக இருக்கிறான், சரியில்லையே, டைம் கடத்த பார்க்குறானோ அப்படின்னு நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா அந்த நாயை தான் பண்ணிட்டுருக்கான். ஏய் இதுக்கு நான் விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு அவனோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணிட்டு இந்த பாஸ்டட்டுங்கெல்லாம் ஒரே ஸ்லாஷில் முடிகிற மாதிரி ஒரு ஒரு attack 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 skill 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 ஆ கிடச்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இன்னும் ஒரு கன்சிடரபிள் எனர்ஜி இன்னவோ ஒன்று பிளான் பண்ணுறாயா அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதாவது ரெட் க்ளவுட் மாஸ்டர் சொல்லிட்டுருக்காரு. நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, உங்களெல்லாம் போட்டு சொல்கிறதுக்கு எனக்கு அறுபது பர்சன்ட் மானாவே போதும்டா அப்படின்றான். அதுக்கப்புறம் கிராஸ் எக்ஸ்ப்ளோஷன், அவ்வளோதான். இந்த ஸ்கில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், எங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் எல்லாமே, எல்லாம் அப்படி தான் வெட்டிச்சு செதுறது தான் அங்கே. இவனும் கொஞ்சம் ஆச்சரியம் தான் போடுறாரு, என்ன பண்ண சொல்கிற அவருக்கு, அவருக்கு என்ன தெரியும். அதுக்கப்புறம் ரெட் க்ளவுட் ஹவுஸ்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறேன் நான். வெடிச்சு செதறின பிறகு எங்கடா ஹீரோ உள்ளதாண்டா இருந்தால் போட்டு தள்ளிட்டீங்களாடான்னு நினச்சிங்கன்னா, ஆமாம் அதான் உண்மை இல்லை. ஏன்னா அவனோட ஸ்கீட்டன் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதாவது அவனோட ஸ்கீட்டன் கூட மறைஞ்சி உட்காந்துக்கிட்டான், அதனால் அவனுக்கு எந்த அடியும் பண்ணல. நான் மாதிரியான எக்ஸ்ப்ளோஷனு பவர்லாம் சூப்பர் தான், எனர்ஜி பிளாஸ்ட் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். சத்தியமாக சொல்கிறேன், அந்த கேம் செத்துருக்க மாட்டா பார்க்குறியா? ஏய் சரி, அந்த பாஸ்டர்ட்டுக்கு எப்படி இந்த மாதிரியான பவர் எனர்ஜிலாம் கிடச்சிச்சு, எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டான், எப்படி அதை யூஸ் பண்ணான், இந்த மாதிரியான பவர்லாம் நான் கடைசியாக என்னோடய ப்ரீவியஸ் வேர்ல்டில் பார்த்தது அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ அங்கே தான் லாஸ்ட்டாக பார்த்துருக்கான், அதோடு இங்கே தான் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். திடீர்னு பார்த்தா அங்கே ஷேக் ஆகுது. என்னடா நிலநடுக்கம் அதெல்லாம் வந்துச்சான்னு நினச்சிங்கன்னா, ஆமாம் நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறோம். அதுக்கப்புறம் தான் காமிப்பாங்க, ஆமாம் அதுக்குள்ளேருந்து நம்ம லீடர் வர்றாரு. யாருன்னு நினச்சிங்க, கீ கீ கீன்னு கத்திட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் ஓ டீமன் காட், உங்களோட கிரியேஷன் எனக்கு காமிச்சிட்டிங்க, ஓ இந்த கீழ்த்தரமான உயிரினத்தை அடிக்கிற அளவுக்கு எனக்கு பவர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். டேய் பாஸ்டர்ட், என்னோட டீமன் காடோட பிளெஸிங்கை பாருடா அப்படின்னு சொல்லி கேவலமாக சிரிச்சுட்டு இருக்கான். நானும் அவங்க கூட சேர்ந்து சிரிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஷாக் ஆகுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ சிரிச்சுட்டு இருக்கான். சிரிச்சுட்டு முடிச்சுட்டு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சரி ஃபைட் பண்ணுவலாம் என் கூட. டேய் பாஸ்டர்ட், உன்னை நான் ஒன்றும் பைத்தியம் திட்ட ஆரம்பிக்கலடா, பைத்தியம் ஆகிட போடுறா அப்படின்ட்டு சொல்லிட்டுருக்கான். இவன்கிட்ட கிராஸ் எக்ஸ்ப்ளோஷன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஃபர்பிடன் ஆர்ட் இருக்குது, அந்த ஆர்ட்டை வச்சு என்னோடய மம்மிஸை கிளியர் பண்ண போடுறா, மறக்கவே மாட்டான் அது. அது மட்டும் இல்லாமல் என்னோட செட்டையே அழிச்சிட்டேன், செட்டில் இருக்கிற மொத்த மெம்பர்ஸையே கொண்டுட்டேன், நான் இப்போ என்ன தான் பண்ணுவேன், இதுக்காகவே என்னோடய டீமன் லார்டுக்கு உன்னை படையலாக போடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இப்போது நம்ம ஹீரோ என்ன கேட்குறேன்னா, சரி உன் உடம்புல எதனா ஒட்டுண்ணி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இது என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியல. இப்போது நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிட்டா, இந்த பவர் வந்து நம்ம ஹீரோவோட உலகத்தோட பவர். இந்த பவரை இவன் எப்படி யூஸ் பண்ணுறான்னு நம்ம ஹீரோவுக்கே தெரியல. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோவுக்கு என்ன ஆச்சு, கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டுன்னு இருக்கான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் இவனும் போட்டு முறைக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, டேய் நீ ஒழுங்காக கேட்டால் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன், உன்னை மேபி தூக்கி போட்டு மெரிச்சா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அது கேட்ட உடனே இவன் மொழி பிதுங்கி போய் ஆச்சரியமாயிரான். எனக்கு சிரிப்பு தான் வருது இவன் மூஞ்ச பார்த்தா. அதுக்கப்புறம் சரி இதில் ரொம்ப குழப்பியிருப்பாங்க, எனக்கே படிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. என்னன்னா உங்களுக்கு புரிய வைக்கிறது எப்படின்னு சுத்தமாக தெரியல. அப்பப்போ பேசி பேசி பார்ப்பேன், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா எப்படி பேசுறது எனக்கே தெரில. நானே ஏன் தானே ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் பேசுகிறேன், நான் கரெக்டாக பேசுகிறேன், எதனா சொல்லுங்கண்ணா கமெண்டில். கமெண்ட்லாம் ஒன்றும் வர மாட்டேங்குது. லைக் பண்ணுறங்க, லைக் பண்ணால் தான் எல்லாருக்கும் போய் சேரும். இதுதான் எல்லோரும் சொல்கிற மாதிரி சொல்லிட்டுனா ஓகே, நம்ம பாய் பாய். எதனா மிஸ்டேக் எதனா சொல்லியிருந்தேன்னா மிஸ்டேக்காக நான் ஒரு சில பிட்டு போடுவேன், அது சும்மா உங்களுக்கு புரியத்துக்காக அந்த மாதிரி போடுவேன், வேறு ஒன்றும் இருக்காது. ஓகேங்களா? என்னடா இவன் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போடுறானே, இவனெல்லாம் என்ன இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நினச்சிடாதீங்க. வேணான்னா சொல்லுங்கள், நான் அதில் மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? சரி, பாய் பாய்.